அனைவருக்கும் வணக்கம். எளிமை அப்படின்ற ஒரு தலைப்பிலிருந்து ஒரு கவிதை. எளிமை தன்னலமற்று பார்க்கும் விழிகளுக்கு அது ஒரு சிறப்பு மை. பெருமை சிறுமை என்று உயர்த்தியும் தாழ்த்தியும் பார்க்காமல், கருப்பு மை சிவப்பு மை என்று நிறம் வேறுபடுத்தி பார்க்காமல், தன்னுடைமை பொது உடைமை என்று தர்க்கம் வேறுபடுத்தி பார்க்காமல், கடமை திறமை வளமை என்ற மூன்று கோட்பாட்டிற்குள் ஒளிரும் முக்கோண வடிவிலான வைரம் எளிமை. இந்த கொரோனா காலம் பதுக்கி வைத்திருந்த பண மூட்டைகளை குப்பை கிடங்குகளாக பார்க்கிறது. இந்த கொரோனா காலம் மாட மாளிகைகளை மண் குடிசையை காட்டிலும் மங்கச் செய்தது. மனிதர்கள் இதுவரை எதைத்தான் தேடினார்கள் என்று கேள்வி எழுப்பியுள்ளது இந்த கொரோனா காலம். எளிமையாக வாழ பழகுவது ஒரு கலை. இதற்கு வழக்கப்படாதவர்கள் எளிமைக்கு எதிராக வாதாடுபவர்கள். எளிமையாக வாழ பழகுவது ஒரு கலை. இதற்கு வழக்கப்படாதவர்கள் எளிமைக்கு எதிராக போராடுபவர்கள். சொல்லில் எளிமை, நடையில் எளிமை, செயல் எளிமை, இந்த மூன்று ரத்தினங்களும் உலகில் புதைந்து கிடக்கின்றன. சொல்லில் எளிமை, நடையில் எளிமை, செயல் எளிமை, இந்த மூன்று ரத்தினங்களும் மண்ணில் புதைந்து கிடக்கின்றன. அதை தோண்டி எடுப்பதற்கு மனிதர்கள் மீண்டும் சோம்பேறிகளாய் போனார்கள். கொரோனா போன்ற இந்த அடக்குமுறை காலத்தில்தான் எளிமையாக இருக்க பழகிக் கொள்கிறோம். கொரோனா காலம் முடிந்த பின்பும் இந்த எளிமையின் தோற்றம் நீடித்தால் நிச்சயம் மனிதர்களுக்கு அது ஒரு புதிய விடியலே. நன்றி.